Hi friends, welcome to Gomu's Lifestyle. நிறைய பேருக்கு கால் வலி, மூட்டு வலி, குதிகால் வலி, குறுக்கு வலி, கழுத்து வலின்னு சொல்லி ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மாத்திரைலாம் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த டைமில் கேட்கும், திரும்பியும் வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நைட்டு டைமில் தூங்கும் போது தசைப்பிடிப்பால் நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க. அதே மாதிரி கால் வலி வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதிக நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறது, எடை அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அதை எப்படி நிரந்தரமாக குணமாக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு கொட்டாங்குச்சி இருந்தால் போதும். இன்னைக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கால் வலி, குதிகால் வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, குறுக்கு வலி, எல்லா வலிகளையும் குணமாக்க 4 வெற்றிலை எடுத்திருக்கிறேன். பெரிய வெற்றிலையாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் 4 எடுத்துக்கலாம். வெற்றிலை வந்து வலியை குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். 4 வெற்றிலையும் காம்போட யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெற்றிலையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதுலேயும் வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி இதில் நிறையாவே இருக்குது. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சிலையும் வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது, இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் வலியை குணப்படுத்துறதுக்கு இஞ்சியை தான் யூஸ் பண்ணுவாங்க. வெற்றிலையையும் இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டு தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம தாத்தா பாட்டிலாம் கால் வலிக்குது அப்படின்னு சொன்னால் நல்லெண்ணெயை தான் தேய்ச்சி மசாஜ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கால் வலியை, கழுத்து வலியெல்லாம் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த நல்லெண்ணெயில் நிறையாவே இருக்குது. இது கூடவே 2 ஸ்பூன் கடுகெண்ணெய், கடுகெண்ணையும் வலியை குணப்படுத்தக்கூடியது. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா 2 ஸ்பூன் கடுகெண்ணெய் சேர்த்துக்கணும். இந்த எண்ணெய் கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெற்றிலையையும் இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். தீயை ஃபுல்லாலாம் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை நல்லா காய்ச்சி எடுக்கணும். அந்த வெற்றிலையோட கலர் நல்லா மாறி வரும். நம்ம சேர்த்த எண்ணெயும் லைட் பச்சை கலரில் மாறிக்கிட்டு வரும். தீயை ஃபுல்லாக வச்சிங்கன்னா உடனே கரிஞ்சிரும். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த எண்ணெயை காய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி காய்க்கும் போது தான் அந்த வெற்றிலையோட சாறு, இஞ்சியோட சாரெல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். இந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு பிஞ்சி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். கழுத்துலாம் நம்ம வலிக்குது அப்படின்னா வெறும் எண்ணெயில் இந்த கற்பூரத்தை போட்டு காய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க, வலி உடனே குணமாகும். அந்த அளவுக்கு குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்தில் இருக்குது. மஞ்சளும் பச்சை கற்பூரமும் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் கழித்து வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயை காய்க்கும் போதே மருந்தோட ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு வலியை குணப்படுத்தக்கூடிய ஆயில் வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த எண்ணெயை ஒரு பாக்ஸில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வலி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட கால் வலி, முழங்கால் வலி, குறுக்கு வலி, குதிகால் வலி, கழுத்து வலி, இந்த வலி எல்லாமே நிரந்தரமாக குணமாயிரும். தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட காலில் இந்த எண்ணெயை நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடணும். இந்த மூட்டு வலியாலையும் முழங்கால் வலியாலையும் நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க. சில பேருக்கு படி ஏறும்போது முட்டியிலிருந்து சடக்கு சடக்குன்னு சவுண்டு வரும். இந்த எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து நல்லா சூடு பறக்க மசாஜ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க.
அதே மாதிரி குழந்தைங்க ரொம்ப நேரம் விளாண்டுட்டு வந்தாலுமே கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த எண்ணெயை எடுத்து நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே கால் வலி குணமாயிரும். அதிக நேரம் நின்றுட்டே வேலை பார்க்குறதுனால இந்த குதிகால் வலி அதிகமாக இருக்கும். அந்த குதிகாலில் அந்த பள்ளமாக இருக்க பகுதியில் ரொம்பவே வலி இருக்கும். அந்த இடத்துலையும் இந்த எண்ணெயை நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த ஆயில்லாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் யூஸ் பண்ணது தான் இப்போ மறந்துட்டோம். இந்த எண்ணெயை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி வலியால் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குதிகால் வலியால் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதும். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பச்சை தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடு இருக்கக்கூடாது, நம்மளோட கை சூடு தாங்குற அளவுக்கு இருக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு சேர்க்கக்கூடாது, கல் உப்பு தான் சேர்க்கணும். ரெடி பண்ணி வச்சிருக்க எண்ணெயிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் இதோட சேர்த்துக்கலாம். 2 சிரட்டை எடுத்துருக்கிறேன். இந்த கண்ணுள்ள சிரட்டையாக எடுத்துக்கணும். நம்மளோட குதிகால் வலியை குணப்படுத்துறதுக்கு இந்த சிரட்டை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சிருக்க வெந்நீரில் அந்த சிரட்டையோட கண்ணு பகுதி மேலே வர்ற மாதிரி பார்த்து உள்ளே வச்சுக்கோங்க. காலில் அந்த பள்ளமாக இருக்க இடத்துல, அந்த விரல்கள் இருக்க இடத்துலலாம் வலி அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல அழுத்தி இந்த சிரட்டையை மிதிக்கும் போது வலி வந்து நல்லாவே குணமாகும். நம்மளோட காலுக்கு யாரும் வந்து மசாஜ் பண்ணி விடணும் தேவையே இல்லை. இந்த சிரட்டை மட்டும் இருந்தாலே போதுங்க, அதுவே நல்லா மசாஜ் பண்ணி விடும். காலை மட்டும் கொஞ்சம் நல்லா அழுத்தி மிதிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த தண்ணியிலேருந்து காலை எடுக்கும்போது உங்களுக்கு வலி இருந்த இடமே தெரியாது. நீங்கள் படியெல்லாம் ஏற முடியாமல் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். தண்ணியில் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால தண்ணியிலேருந்து காலை எடுத்ததும் கால் வழுக்கும். அதனால் காலை நல்லா தொடச்சிருங்க. இனிமேல் கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, குறுக்கு வலி, கழுத்து வலி இதுக்காக அதிகமாக காசெல்லாம் செலவழிக்காதங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளே போதும், உங்களோட வலியெல்லாம் பறந்தே போயிடும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.